மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கிறது. மாம்சத்தின் கிரியைகளில வருகிற ஒரு கிரியை பொறாமை. இந்த பொறாமையை பற்றி ஒரு சில வசனங்களை நாம் தொடர்ந்து வாசித்து பின்பு நாம் அதை பற்றி நாம் தியானிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. ஆமென். தொடர்ந்து நம்ம வாசிக்கலாம். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு நாலு. எதை வாசிங்க? அன்புக்கு பொறாமை இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற பிரதான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆமென். தேவன் நம் மீது அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற கட்டளை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்போ நாம் அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. பொறாமை கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது அந்த வசனம் நமக்கு சொல்லுது. ஆமென். அன்புக்கு பொறாமை இல்லை. அன்புக்கு, ஆமா, ஒருவரோடு கூட நாம் அன்பா இருக்கிறோம் என்று நாம் சொல்லும் பட்சத்தில் அவர் மேல நமக்கு பொறாமை எந்த காலத்திலயுமே வராது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பொறாமை ஒருத்தர் மேல வருது அப்படின்னா அவர் மேல நமக்கு அன்பு இல்லை அப்படிங்கறதான் அர்த்தம். வெளிப்படையான அர்த்தம். சொல்லவே வேண்டியதில்லை, நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். உங்களை யார் நேசிக்கிறாங்க, உங்களை யார் நேசிக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு அடையாளம். உங்க மேல யாராவது பொறாமப்படுறாங்க அப்படின்னாவே நீங்க தெரிஞ்சுக்கலாம், உங்க மேல அவங்களுக்கு அன்பு இல்லை அப்படின்னு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஒரு தாய்க்கு பிள்ளைங்க மேல பொறாம இருக்குமா? ஒரு தகப்பனுக்கு பிள்ளைங்க மேல பொறாம இருக்குமா? இருக்காது. ஏன் அப்படின்னா தாயும் தகப்பனும் பிள்ளைகளை நேசிக்க கூடியவர்களாக இருக்கிறார்கள். பிள்ளைகள் மீது அன்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். பிள்ளைகள் வளர வேண்டும், பிள்ளைகள் உயர வேண்டும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், பிள்ளைகள் சுகமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புறவங்க தான் தாயும் தகப்பனும். அதுதான் உண்மையான அன்பு. பொறாம, பிள்ளைங்க மேல பொறாமப்படுறான் அப்படின்னா அவன் உண்மையான தகப்பனுங்க தாயா இருக்கவும் முடியாது. அப்ப அன்புக்கு பொறாமை இல்ல. சகோதரனா இருந்தா கூட அவன் நம்ம மேல வந்து பொறாமை இல்லாம இருக்கிறான் அப்படின்னா உண்மையாலுமே அவன் நம்ம மேல அன்பா இருக்கிறான்னு அர்த்தம். நம்ம மேல அவன் பொறாமைப்படுறான் அப்படின்னாவே அன்பு இல்லை அப்படிங்கறதான் அர்த்தம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அன்பு இல்லைனாவே ஆட்டோமேட்டிக்கா பொறாமை வந்துடும். அல்லது பொறாமை வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா அன்பு வெளியே போயிரும். வேணா நடிக்கலாம். நான் உங்ககிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னா நடிக்க. இன்னைக்கு உலகமே பாத்தீங்கன்னா நடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்ககிட்டயும் நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, அவங்ககிட்டயும் நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, இவங்ககிட்டயும் நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க.
ஆனா மனசுக்குள்ள வேற மாதிரி இருக்கும். மனசுக்குள்ள பொறாமை இருக்கும், நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க. இதான் மாம்சத்தின் கிரியைகள். மாம்சத்தின் கிரியை இதுதான், வெளி வேஷம். வேதவசனம் சொல்லுது, நீங்கள் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரியாது இருங்கள், தரியாதிருங்கள் அப்படி. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள் அப்படின்னா, நீ மனுஷனுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு தகுந்த மாதிரி உன்னை மாத்திக்காத, வேஷம் தரிக்காத அப்படிங்கிறது அர்த்தம். நீ ஸ்டடியா இரு, நீ கரெக்டா இரு, உன்னுடைய ரூட்ல நீ கரெக்டா இரு. அவனுக்கு தகுந்த மாதிரி அவன் பொய் பேசுறானா நீயும் பொய் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நீ உன்னுடைய வேலையை நீ கரெக்டா செய் அப்படிங்கறத ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற காரியம் அதுதான், நீ கரெக்டா இரு அப்படின்னு. சரி, இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். நீதிமொழிகள் பதினாலு முப்பதை நம்ம வாசிப்போம். அதுல பாருங்க, பொறாமையை பத்தி அதுல என்ன சொல்லுதுன்னு பாருங்க. சொஸ்த மனம் உடலுக்கு இங்க பாருங்க, நிறுத்தி வாசிக்கணும். எப்பவுமே வசனம் வாசிக்கும் போது கரெக்டா நிறுத்தி நிதானமா வாசிக்கணும். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், அப்படி வாசிக்கணும். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ வென்றால் எலும்புருக்கி. சொஸ்த மனம் அப்படின்னா மன அமைதி அப்படின்னு அர்த்தம். மன அமைதி. எந்த நேரத்திலும் மன அமைதியா இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தாலும் சரி, சகோதரனுக்கு ஒரு நன்மை நடக்குது, மத்தவங்களுக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னா நம்ம சந்தோஷப்படலாம் அல்லது அமைதியா இருந்துடலாம். பொறாமப்பட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. பொறாமப்பட்டோம் அப்படின்னா என்ன சொல்லுது? பொறாமப்பட்டோம் அப்படின்னா வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, பொறாமை எலும்பு உருக்கி அப்படின்னு சொல்லுது. அது எலும்பையே உருக்கிருமா? யாருடைய எலும்ப உருக்கும் அது? யாரு பொறாமப்படுறாங்களோ அவங்க எலும்ப உருக்கிருமா? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? எப்படி வேணா நடக்கட்டும், என்ன வேணா நடக்கட்டும். வசனம் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் பதறான், அவன் பதற மாட்டான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோம், கர்த்தரை விசுவாசிக்கிறோம், ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் அப்படின்னா எதை குறித்தும் நாம் பதற வேண்டிய அவசியம் உங்களுக்கும் எனக்கும் இல்லை. விசுவாசிக்கிறவன் பதற மாட்டான். எதுக்கு பதறணும்? ஏன் பதறணும்? கர்த்தர் எதை செய்தாலும் அதை நமக்கு நன்மையாகத்தான் செய்வார். ஆமென். அது என்ன நடந்தாலும் சரி, நம்முடைய பார்வைக்கு ஆஹா இது இப்படி நடந்துருச்சேன்னு தோணும், தீமை மாதிரி தெரியும். தீமை இல்ல, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஆமென். என்ன நடந்தாலும் சரி, அது உங்களுக்கு நல்லது. இப்ப தெரியாது, பின்னாடி தெரியும். என்ன நடந்தாலும் சரி, அது எனக்கு நன்மை என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிற மன உறுதி நமக்கு ஃபர்ஸ்ட் வேணும். அந்த மனப்பான்மை நமக்கு ஃபர்ஸ்ட் வேணும்.
வேதவசனம் சொல்லுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எது நடந்தாலும் நமக்கு நல்லதா நடக்கும். வந்தாலும் சரி வராட்டும் சரி, நடந்தாலும் சரி நடக்காட்டும் சரி. அல்லேலூயா. நம்ம நினைக்கிற விஷயம் கேட்கிற விஷயம் நடந்தாலும் சரி நடக்காட்டும் சரி, வாய்ச்சாலும் சரி வாய்க்காட்டும் சரி, அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு எனக்கும் இல்ல. பதற வேண்டிய அவசியமும் உங்களுக்கு எனக்கும் இல்ல. ஏனால் எது நடந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, அது உங்களுக்கு எனக்கு நன்மையா தான் நடக்கும். ஒரு காரியத்துக்காக நம்ம வாஞ்சிக்கிறோம், ஒரு காரியத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம், ஒரு காரியத்தின் மேல ஆசைப்படுறோம்னு வைங்க, அது நடக்கல அப்படின்னா ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விட்டுறணும். அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதை நினைச்சு புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஆயிருச்சு அப்படி ஆயிருச்சு இல்ல, அது நடக்காதது உங்களுக்கு நல்லது. ஏனால் ஆண்டவர் செய்கிறது எல்லாமே நல்லதுதான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? விசுவாசிக்கிறவர்கள் அப்படித்தான் எடுத்துக்கொள்வார்கள். அதுக்காக நம்ம அதை நினைச்சுக்கிட்டு போராட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதையே நினைச்சுக்கிட்டு அதையே நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அழுதுகிட்டோ புலம்பிக்கிட்டோ பொறாமப்பட்டுக்கிட்டோ மத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டோ இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கும் எனக்கும் இல்ல. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீதிமான் பதறான், விசுவாசிக்கிறவன் பதறான். ஆமென். பொறாம வந்து எலும்பு உரு உருக்கியாமா? பொறாம வந்து எலும்பு உருக்கியா, எலும்ப உருக்கிருமா? அப்போ நம்மள பார்த்து யாராவது பொறாம படுறாங்க அப்படின்னா I don't care அப்படின்னு விட்டுறணும், ஃப்ரீயா விட்டுறணும். பரவாயில்ல, முடிஞ்சா அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே அவங்களுக்கு இருக்கிற பொறாமையை எடுத்து போடுங்க ஆண்டவரே, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில நன்மையை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை கண்டு நிறைய பேர் பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்கலாம், பரவாயில்ல, நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் யாரை கண்டும் பொறாமப்பற்றக்கூடாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பொறாமை என்பது மாம்சத்தின் கிரியை, நமக்கு அது வேண்டாம். நீங்களும் நானும் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்கள், மற்றவர்களை சபிக்கிறவர்கள் அல்ல, மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க. நான் ஒரு சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல அந்த சம்பவம் ஆரம்பிக்குது. இங்க யோசேப்பு என்று சொல்லுகிற ஒரு வாலிபனை குறித்து ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல அந்த சம்பவம் தொடங்குது. யோசேப்புங்கிற ஒரு வாலிபனை குறித்து.
அந்த வாலிபனுடைய தகப்பனுடைய பெயர் யாக்கோபு. யாக்கோபுக்கு பனிரெண்டு ஆண் பிள்ளைகள். அதுல பதினொன்றாவது மகனாக பிறக்கிறவன் தான் இந்த யோசேப்பு. இந்த யோசேப்பு பதினோராவது மகன். இவன் பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொருத்தன் பிறக்கிறான், அது வேற. இந்த யோசேப்பு வந்து யாக்கோபுக்கு முதிர் வயதுல பிறந்ததுனால இவன் மேல தன்னுடைய தகப்பன் வந்து ரொம்ப பாசம் உள்ளவனா இருந்தான், அன்புள்ளவனா இருந்தான், பிரியம் உள்ளவனா இருந்தான். அவனை நேசிக்கிறான். அவனை நேசிக்கும் போது இப்ப அவங்க கூட பிறந்த அண்ணங்க இருக்கிறாங்க, அண்ணன்மார்கள் இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் என்னாச்சு அப்படின்னா, இவன் மேல வந்து ஏற்கனவே கோபம். அப்பா வந்து இவன் அதிகமா நேசிக்கிறாரு, இவன் மேல அதிகமா அன்பு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கோபம் ஒண்ணு. இவன் இன்னொன்னு பண்றான். என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய அண்ணன்கள் செய்கிற குற்றங்களை, தவறுகளை தன்னுடைய தகப்பனிடத்துல வந்து அவன் சொல்லிடுவான். அப்படியே அவன் என்ன பண்ணாலும் என்ன பண்ணுவான், தன்னுடைய தகப்பனிடத்துல வந்து, அப்பா அண்ணங்க இது மாதிரி பண்றாங்கப்பா, இது தப்புப்பா, இது வந்து எனக்கு பிடிக்கல, அதை அவங்க மாத்திக்கிட்டா பரவாயில்ல, சரி பண்ணிட்டா பரவாயில்ல அப்படின்ட்டு யதார்த்தமா அவன் சொல்றான். அவனுடைய நோக்கம் அண்ணன்களை தண்டிப்பது அல்ல, அவன் யதார்த்தமா இருக்கிறான். அவனுடைய சிந்தனை சரியானது. அவன் யதார்த்தமா அண்ணங்க இது மாதிரி பண்றாங்கப்பா, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க இப்படியே பண்ணாங்கன்னா ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்குவாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க முடியாது, அவங்க மாறணும், அவங்க சரியா இருக்கணும் அப்படின்ட்டு சில விஷயங்கள் என்ன பண்றான் அப்படின்னா அப்பா கிட்ட வந்து சொல்லிடுறான். அவங்க பண்ற குற்றங்களை அப்பா கிட்ட வந்து சொல்லிடுறான். இப்ப சொன்ன உடனே வசனம் சொல்லுது, கீழே பாருங்க, அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோடே பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். அப்பா வந்து அவன்கிட்ட பிரியமா இருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, அவன் அப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளையா இருக்கிறான். அவன் எந்த ஒரு குற்றமும் செய்யல, தன்னுடைய வேலையில அவன் சரியா இருக்கிறான். சின்ன பையனா இருந்தாலும் பரவாயில்ல, இளையவன், எல்லாத்துக்கும் இளையவன், பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, அவன் சரியா இருக்கிறான், எந்த தப்புமே பண்ணல. அதனால அப்பா அவன் மேல பிரியமா இருக்கிறாரு. இப்போ இந்த விஷயம் இவங்களுக்கு பாருங்க கோபம் வருது. சரி பரவாயில்ல, பிரியமா தான் இருக்கிறாரு, சரி நம்ம தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், சரி பரவாயில்ல, பிரியமா இருந்தா இப்ப என்ன, நம்ம தம்பி தானே அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்ல பாருங்க. நம்ம மேல மிஸ்டேக் தானே, நம்ம பண்ணதானே அவன் சொல்றாங்க, நம்ம பண்ணதானே அவன் போய் சொல்றான், நம்ம ஏன் செய்யணும், நம்ம செய்யாம நம்மளும் என்ன பண்ணலாம், சரியா இருக்கலாம், அவருக்கு பிரியமா நடந்துக்கலாம்.
அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரல. அப்படிங்கிற சிந்தனை வந்திருந்தா அவங்க முன்னேறி இருப்பாங்க. அப்படிங்கிற சிந்தனை அவங்களுக்கு வரல. இந்த சம்பவத்தை கடைசி வரைக்கும் வாசிச்சாதான் இதனுடைய விளைவுகள் என்னங்கிறது நமக்கு தெரியும். இந்த சிந்தனைக்கான விளைவுகள் என்னங்கிறது நமக்கு தெரியும். ஒருத்தர் வந்து நேரடியா உங்க முகத்துக்கு நேரா நீங்க பண்றது தப்புங்க, அப்படி பண்ணாதீங்க, தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா நீங்க அதை மாத்திக்கணும். அப்படி சொல்றவன நீங்க நேசிக்கணும். அதுதான் பைபிள் நமக்கு சொல்லித் தருது. அவன் உண்மை உள்ளவன். நீங்க பண்றத உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, வெளியில போய் சொல்லி என்ன பண்ணுவாங்க? உங்ககிட்டயும் உங்க குடும்பத்துக்கிட்டையும் சொல்றதுனால பிரச்சனை இல்லை. நீங்க சரியாகணுங்கிற எண்ணம் அது. இதை வேற யாராவது மூணாவது மனுஷங்கிட்ட போய் நாலாவது மனுஷங்கிட்ட போய் சொன்னாதான் இது என்ன ஆகுங்க? பிரச்சனை ஆகும், நமக்கு அவமானம் உண்டாகும், கேவலம் உண்டாகும். இவங்களை மாத்திக்கலாங்கிற எண்ணம் இவங்களுக்கு இல்லை. தொடர்ந்து அவனை பகைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனவு காண்றான், ஒரு சொப்பனம் காண்றான். வாசிங்கள முப்பத்தி ஏழு வாசிங்க. அவன் சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள், அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதில் வைத்துக் கொண்டான். இவன் ஆண்டவருக்கு நெருக்கமானவனா இருக்கிறான், யோசேப்பு ஆண்டவருக்கு பிரியமானவனா இருக்கிறான். அதனால் அவனுக்கு ஒரு சொப்பனம் வருது. அந்த சொப்பனத்தை வந்து சொல்றான். என்ன சொல்றான்னா, அண்ணா அண்ணா யதார்த்தமா வந்து சொல்றான், அண்ணா நான் ஒரு சொப்பனம் கண்டேன்னா, இது மாதிரி நம்ம எல்லாம் வயலில் அரிக்கட்டுகளை நம்ம அறுத்துக்கிட்டு இருந்தோம். என்னுடைய அரிக்கட்டு பாத்தீங்கன்னா நிமிர்ந்து நின்னுச்சு, உங்களுடைய அரிக்கட்டெல்லாம் சுத்தி நின்னு என்னை வணங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு ஒரு சொப்பனத்தை அவன் அவனுக்கு வந்த சொப்பனத்தை அவன் சொல்றான். சொல்லும் போது இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அவன் அத்தோட ஊர்ல இன்னொரு சொப்பனம் கண்டான். இன்னொரு சொப்பனம் பார்த்துட்டு வந்து அதையும் சொல்றான். நான் சொல்றான், சூரியன் சந்திரன் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது அப்படிங்கிறான். அப்ப இதுக்கும் அர்த்தம் வந்து நம்ம சொல்ல வேண்டியதில்லை. சூரியன் சந்திரன்னா அப்பா அம்மா, பதினோரு நட்சத்திரங்கள் அப்படின்னா இவங்க பதினோரு பேர், மொத்தம் பன்னெண்டு பேர் இல்லையா அண்ணன் தம்பி, இவங்க பதினோரு பேர். இவங்க எல்லாம் சேர்ந்து இவனை வணங்குற மாதிரி ஒரு சொப்பனத்தை சொல்றான். சொன்ன உடனே அப்பா வந்து அதை சிந்திக்கிறாப்புல, என்னமோ நடக்குது அப்படின்ட்டு. வசனம் சொல்லுது, தன் தகப்பனோ அதை மனதில் வைத்துக் கொண்டார். ஆமென். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வசனம் சொல்லுது பாருங்க, அவன் சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள் அப்படின்னு இருக்குது. அப்பா அம்மா வந்து அப்பா வந்து மனசுல வச்சுக்கிட்டாரு. ஆனா அண்ணன் தம்பி அந்த கூட பிறந்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா பொறாமை கொண்டாங்களாம். அட நம்முடைய தம்பி தானே, அப்ப ஏதோ ஒண்ணு ஆண்டவர் இவனை கொண்டு செய்ய போறாரு, இவனை ஆசீர்வதிக்க போறாரு போல் இருக்குது, இவனை உயர்த்த போறாரு போல் இருக்குது.
ஓ, இவன் ஏதோ வந்து பெரிய லெவல்ல வரப்போறான் போல் இருக்குது, பரவாயில்ல, என்னுடைய தம்பி வந்தா எனக்கு தானா அது சந்தோஷம், எனக்கு தானா பெருமை, நாளைக்கு எனக்கு நல்லது செய்ய மாட்டானா, எனக்கு நன்மை செய்ய மாட்டானா, என் தம்பி தானே எனக்கு ஆவான், பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்ல பாருங்க. எப்படி கேட்டாங்களாமா ஃபர்ஸ்ட் சொப்பனம் சொல்லும் போதே, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ, நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். எப்படி கேட்கிறாங்க பாரு. நீ வந்து எங்களை துரைத்தனம் பண்ணுவியா, நீ வந்து எங்களை ஆள போறியா அப்படின்ட்டு அவனை இழிவுபடுத்துறாங்க. அவனை ஏத்துக்க மனசு இல்லை. கூட பிறந்த சகோதரனையே ஏத்துக்கிற மனசு இல்ல பாருங்க அவங்களுக்கு. நான் ஒண்ணு சொல்றேங்க, என்னைக்குமே நல்ல சிந்தனைகளை உள்ளவன, வாஞ்சை உள்ளவன, ஆண்டவர் தாகம் உள்ளவன ஆண்டவர் நிச்சயமாய் உயர்த்துவார். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வசனம் சொல்லுது, தாகம் உள்ளவனை, வாஞ்சை உள்ளவனை, பக்தி உள்ளவனை தனக்காக அவர் தெரிந்து கொண்டார் அப்படின்னு. ஆமென். ஒரு ஒரு பாலை, ஒரு ஃபுட்பாலை, ஒரு ஃபுட்பாலையோ வாலிபாலையோ கொண்டு போய் நீங்க ஆத்துக்குள்ளேயோ கிணத்துக்குள்ளேயோ கொண்டு போய் உள்ள விட்டுவாங்க, அது என்ன ஆகும்? அது எப்படி இருந்தாலும் மேல வந்துடும். அதை ரொம்ப நேரமெல்லாம் அடக்கி அடக்கி வைக்க முடியாது, அது மேல வந்துடும். ஏன் அப்படின்னா அதுக்குள்ள காத்து இருக்குது. அது மாதிரிதான் வாஞ்சை உள்ளவங்களை, எதிர்பார்ப்பு உள்ளவங்களை, தாகம் உள்ளவர்களை, ஆக்டிவ் இருக்கிறவங்களை யாரும் அடக்கி வைக்க முடியாது. கண்டிப்பா அவங்க முன்னேறுவாங்க, கண்டிப்பா அவங்க உயர்த்தப்படுவாங்க, ஆசீர்வதிக்கப்படுவாங்க. கர்த்தர் அவங்களை கண்டிப்பா தூக்கி உயர்ந்த ஸ்தானங்களிலே வைப்பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நான் ஏன் வந்து உங்களை வந்து நீங்க ஸ்டேஜ்ல வந்து பாடுங்க, தயவு செஞ்சு எல்லாரும் வந்து பாடுங்க, வாங்க எல்லாரும் வந்து நீங்க பேசுங்க, எல்லாரும் வந்து பைபிள் வாசிங்க, மேல வந்து நீங்க பிரசங்கம் பண்ணுங்க, பழகுங்க, கற்றுக்கொள்ளுங்க. ஏன் நான் சொல்றேன் சொல்லுங்க? ஆண்டவர் சொன்னாரு, நான் எப்படி உங்களை சீசர்களாய் உருவாக்கணும் அதே மாதிரி நீங்க போய் மற்றவர்களை சீசர்களாக உருவாக்குங்கள் அப்படின்னு. சீசர்கள் தான் தலைவர்கள். வேதம் சொல்ற சீசர்கள் தலைவர்கள். ஆண்டவருடைய சீசர்கள், இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீசர்கள் பனிரெண்டு பேரு. அந்த பனிரெண்டு பேரும் இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் தலைவர்கள் ஆனார்கள். பனிரெண்டு பேரும் உலகம் முழுவதும் கடந்து சென்று எல்லா அநேக தேசங்களிலே சுவிசேஷத்தை விதைத்தார்கள்.
எல்லா நாட்டுக்கும் போனாங்க. ஆண்டவர் சொல்ற காரியம் என்னன்னா, நீங்க உருவாக்கணும், தலைவர்களை உருவாக்கணும். பைபிள் அதான் சொல்லுது, இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கணும். நாங்க படிச்சுக்கிட்ட பாடம் அதுதான். என்ன அப்படின்னா, நீங்கள் தலைவர்களை உருவாக்கலாம், நீங்களே நம்மளே எல்லாம் பண்ணிட முடியாது. உற்சாகம் உள்ளவர்களை, வாஞ்சை உள்ளவர்களை சபையில நீங்க தெரிந்தெடுங்க, சூஸ் பண்ணுங்க, அவர்களை அடுத்தபடியா உருவாக்குங்க, தலைவர்களா உருவாக்குங்க, லீடர்களா உருவாக்குங்க. உருவாக்குகிற பணி நமக்கு வேணும், அந்த எண்ணம் நமக்கு வேணும். நான் சொல்றேன், நீங்க வந்து பாடுங்க, நீங்க வந்து பிரசங்கம் பண்ணுங்க, நீங்க வந்து ஊழியத்துல வாஞ்சியா முன்ன வாங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஒருவேளை நீங்க அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியும், என்னால பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப் எல்லாம் நான் பண்றதுக்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். நான் இன்னைக்கு சில இடங்கள்ல ஊழியம் பண்றேன் அப்படின்னா, நீங்க பல இடங்கள்ல ஊழியம் பண்ணாலும் நான் சந்தோஷப்படுவேன். இன்னும் உயர்ந்த ஸ்தானங்கள்ல நீங்க போய் ஊழியம் பண்ணாலும் நான் சந்தோஷப்படுவேன். நான் உருவாக்கி விட்ட ஒரு தலைவர் அப்படிங்கறத எனக்கு பெருமை. நானே இருக்கணும் அப்படிங்கறது இல்ல. ஒரு மேய்ப்பனுக்குரிய பண்பு இன்னொரு தலைவனை உருவாக்கும். அதுதான் அதான் சிறந்த ஒரு தலைவர். ஆண்டவர் ஒருத்தருக்கு ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைச்சிட்டா அது கண்டிப்பா அது செஞ்சே தீருவார், யாராலும் தடுக்கவே முடியாது. ஆமென். நம்ம அதுக்காக போராட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஏன் தடுக்கணும்? நான் சொல்றேன், நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லது. நம்ம ஒரு விஷயத்தை கேட்கிறோம், அது கிடைக்கலையா சந்தோஷம். ஆண்டவரே இதுதான் எனக்கு நல்லதுன்னு போயிடணும். ஏன் எனக்கு கிடைக்கல, ஏன் எனக்கு கிடைக்கல, நான் ஜெபம் பண்ணுனேன், எனக்கு ஏன் நீங்க தரல? That's wrong. ஆண்டவருக்கு தெரியும் எது நமக்கு தரணும், எப்ப தரணும், எது நமக்கு நல்லது, எது நமக்கு தீமை, எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் நமக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார். ஆமென். அவர் தீமையை செய்கிறவர் அல்ல, நன்மையை செய்வார்.